கன்னியாகுமரியில் தாய் சிறுநீரக தானம் செய்ய தயாரான நிலையில் சிகிச்சைக்கான பணம் இல்லாததன் காரணமாக 14 வயது சிறுவன் உயிருக்கு போராடி வருகிறான். கன்னியாகுமரி மாவட்டம் மேல்புறம் அருகே வட்டவிளை பகுதியைச் சேர்ந்தவர் பால்ராஜ். இவரது மனைவி கிறிஸ்டல் ஜெயந்தி. இவர்களுக்கு 2 மகன்கள் உள்ள நிலையில் இளைய மகன் பரத் 4 வயது முதல் சிறுநீரக பாதிப்பு ஏற்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். தற்போது சிறுவனின் சிறுநீரகம் முழுவதும் செயல் இழந்ததால் மாற்று சிறுநீரகம் வைக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் சிறுவனின் தாய் சிறுநீரகத்தை கொடுக்க தயாராக இருந்தும் சிகிச்சைக்கான பணம் இல்லாமல் சிறுவன் உயிருக்கு போராடி வருகிறார். இந்த சூழலில் சிறுவனின் தந்தைக்கு பக்கவாத பாதிப்பு ஏற்பட்டதால் கடந்த 2 ஆண்டுகளாக வேலைக்கு செல்ல முடியாமல் வீட்டில் சிகிச்சை பெற்று வருகிறார். மூத்த மகனும் கல்லூரி முடிந்து மாலை இரவு நேரங்களில் வேலைக்கு சென்று அந்த பணத்தில் குடும்ப செலவுக்கு உதவி வருகிறார். மருத்துவ செலவிற்கு கடன் வாங்கி மருந்துகள் வாங்கும் நிலையில் இன்னும் சில நாட்களில் சிறுவனுக்கு மாற்று சிறுநீரகம் பொருத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. சிகிச்சைக்கு பணமின்றி வறுமையில் வாடி வருவதால் தன்னார்வலர்களும் தமிழக அரசும் உதவ வேண்டும் என்று சிறுவனின் தாய் கோரிக்கை விடுத்துள்ளார்.
இவன் சின்னவன், இவனுக்கு 4 வயசுல இருந்தே கிட்னி ப்ராப்ளம். ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு தான் இருந்தோம். திருப்பி 2 வருஷமாக கிட்னி லிவரும் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இப்போ லிவர் மாற்றி வச்சோம். இந்த காசு எல்லாம் போட்டு மாற்றி வச்சு இனி கிட்னி திருப்பி அதுவும் நான் தான் லிவர் நான் தான் கொடுத்தேன். இனி கிட்னி கொடுக்கணும். அதுக்குள்ள காசு ஒன்றும் கையில் இல்லை. ஏன்னா புருஷனாரும் வேலைக்கு போய் 2 வருஷம் ஆகுது. அதுவும் அவருக்கு சுகம் இல்லை. இனி காசு சுத்தமாக கையில் ஒன்றும் இல்லை. கிட்னி மாற்றி வைக்கணும். உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுங்கள்.